வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி விவகாரத்தில் அந்தர் பல்டி. ஜாதி சாயத்தை பூசி அனுதாபம் தேடும் thirumavalavan. தலித் வழக்கறிஞர்களே விசிகாவுக்கு எதிராக வெளியிட்ட பரபரப்பு செய்தி. காவல் நிலையத்தில் நடந்த மோதல். வணக்கம் நண்பர்களே. விடுதலை சிறுத்தை கட்சியின் thirumavalavan ஐ பொறுத்தவரை மேடைகளில் ரொம்ப ஆவேசமாக பேசுவார். ஆனால் ஒரு விஷயம் விசிகாவுக்கு எதிராக திரும்புகிறது என்றால் உடனே பல்டி அடித்து விடுவார். நான் தலித் சமூகத்தை சார்ந்தவன் என்பதால் என்னை அவதூறாக சித்தரிக்கிறார்கள், என் ஜாதியை வைத்து என்னை மட்டம் தட்டுகிறார்கள் என்றெல்லாம் ஜகா வாங்கிக் கொள்வார். அப்படித்தான் தற்போது வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி விவகாரத்திலும் அவரது ஸ்கூட்டரில் தனது காரை கொண்டு இடித்துவிட்டு இப்போது அனுதாபம் தேடும் முயற்சியில் thirumavalavan இறங்கியிருக்கிறார். அதாவது காவல்துறை இருபது vck ரவுடிகளுக்கு சம்மன் அனுப்பி விசாரணை நடத்திய போது தாங்கள் அந்த வழக்கறிஞரை தாக்கியதற்கு காரணமே அவர் எங்கள் தலைவரை தலித் சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் ஒரு இகழ்ச்சியோடு பார்த்தார். எங்களை பொறுத்தவரை அவர் ஒரு தலித் சமூகத்தின் உயர்ந்த தலைவராக பார்க்கிறோம். ஆனால் அந்த வழக்கறிஞர் அவரது ஸ்கூட்டரில் கார் இடித்ததும் முதலில் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதவர் அந்த காருக்குள் thirumavalavan இருக்கிறார் என்றதும் ரொம்ப ஆவேசமாக பேசினார். இதற்கு முக்கிய காரணம் தலித் சமூகத்தை சார்ந்த தலைவர் என்பதால் அவரை பார்த்ததும் இவருக்கு எகத்தாளமாகிவிட்டது. அதனால் தான் அதன் பிறகு ரொம்ப ஆவேசமாக பேச தொடங்கிவிட்டார். அவரது பேச்சுதான் எங்களை கோபப்படுத்தியது. அதனால் தான் காரிலிருந்து வெளியே வந்து அவர் மீது தாக்குதல் நடத்தினோம். இப்படி ஜாதியை வைத்து எங்களை மதிப்பிடுவதால் தான் நாட்டில் பல இடங்களில் வன்முறைகள் நடக்கிறது. அதனால் தான் ஒரு வழக்கறிஞரும் அதே கோணத்தில் எங்களை பார்த்ததால் எங்களது கோபம் எல்லை மீறிவிட்டது. அதோடு எங்களது தலைவர் thirumavalavanஉக்கும் தற்போது தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை. தலித் சமூகத்தை சேர்ந்த தலைவர் என்பதால் அவருக்கு மிகப்பெரிய அளவில் அச்சுறுத்தல் இருக்கிறது. அதனால் அவரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் இந்த சமூகத்திற்கு உள்ளது. தலித் மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்காக போராடுவதையே தனது வாழ்க்கையாக கொண்டுள்ளார் thirumavalavan. அதனால் அவருக்கு காவல்துறை சரியான பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். குறிப்பாக வழக்கறிஞர் ராஜீவ்காந்தியை போன்று இன்னும் யார் யாரெல்லாம் thirumavalavanஉக்கு எதிராக திரும்ப போகிறார்களோ தெரியவில்லை. எப்போதும் நாங்கள் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டே இருக்க முடியாது. அதனால் காவல்துறை அவரது பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று அந்த இருபது விசிகவினரும் இந்த விவகாரத்தை ஜாதி பிரச்சனையாக்கியுள்ளார்களாம். இப்படி தாங்களே ஒரு வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்திவிட்டு தங்களை தலித்தென்று அவர்கள் எகத்தாளமாக பார்த்ததினால்தான் நாங்கள் அடித்தோம் என்று இந்த விவகாரத்தை தற்போது விடுதலை சிறுத்தை கட்சியினர் திசை திருப்பும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் இப்படி விசிகவினர் இதை ஜாதி பிரச்சனையாக்குவதால் வழக்கறிஞர் சிலர் அதற்கு எதிராக கருத்து கூறி வருகிறார்கள். குறிப்பாக வழக்கறிஞர் ராஜீவ்காந்தியின் ஜூனியர் manikandan என்பவர் இதுகுறித்து காவல் நிலையத்திற்கு முன்பே மீடியாக்களுக்கு ஒரு பரபரப்பு தகவல் கொடுத்துள்ளார். அவர் கூறும்போது, ராஜீவ்காந்தி வேறு சமூகத்தை சார்ந்தவர்தான், ஆனால் நான் தலித் சமூகத்தை சார்ந்தவன். நாங்கள் இருவரும் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக பழகி வருகிறோம். ஆனால் ஒரு முறை கூட ஜாதி ரீதியாக அவர்கள் என்னிடத்தில் பேசியதில்லை. என்னையும் ஒரு சக வழக்கறிஞர் என்ற கோணத்தில் தான் பார்ப்பார்.
எங்களுக்குள் எந்த காலத்திலும் ஜாதி பிரச்சனை இருந்ததே இல்லை. பார் கவுன்சிலில் இருக்கும் அனைத்து வழக்கறிஞர்களும் ஒரே மாதிரியான மனநிலையில் தான் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அவர் ஜாதி ரீதியாக செயல்பட்டார். thirumavalavan தலித் சமூகத்தை சார்ந்தவர் என்பதனால் ஆவேசமாக பேசினார் என்று சொல்வதை ஏற்க முடியாது. தனது ஸ்கூட்டர் மீது இடித்ததால் வந்த கோபத்தில் அப்படி பேசியிருக்கிறார். அது அனைவரும் பேசுவதுதான். ஆனால் thirumavalavan ஐ பார்த்ததனால் தான் அப்படி பேசினார் என்று சொல்வதை நான் ஏற்கவே மாட்டேன். என்னை பொறுத்தவரை இவர்கள் காவல்துறையில் ஆஜராகி கொடுத்திருக்கும் வாக்குமூலத்தை பார்க்கும்போது தங்களை தலித் என்று சொல்லி அனுதாபம் தேடுகிறார்கள். தலித் என்பதனால் தான் அவர் அப்படி பேசினார் என்று இதை திசை திருப்புகிறார்கள். அது மட்டுமின்றி thirumavalavanஇன் விசிகாவுக்கு எதிராக நாங்கள் நடத்திய போராட்டத்திலும் அனைத்து சமூகத்தை சேர்ந்த வழக்கறிஞர்களும் கலந்து கொண்டோம். நாங்கள் இந்த விஷயத்தில் ஜாதி பார்க்கவில்லை. ஒரு சக வழக்கறிஞரை நடு ரோட்டில் தாக்கியுள்ளார்கள், ரவுடிசம் செய்துள்ளார்கள். இதைத்தான் நாங்கள் எதிர்த்தோம். ஆனால் அதிலிருந்து தான் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக இப்போது ஜாதி சாயத்தை பூசிக்கொள்கிறார்கள். இதுவரை இந்த சம்பவத்தின் அடிப்படையில் கண்டிப்பாக தண்டிக்க வேண்டும். தலித் என்பதற்காக அனுதாபம் காட்டக்கூடாது என்று தலித் சமூகத்தை சார்ந்த அந்த வழக்கறிஞர் manikandan தெரிவித்துள்ளார். அடுத்த செய்தி, சிபிஐ விசாரணை நடக்கும்போது சாட்சிகளை வளைக்கிறாரா விஜய்? maamallapuram சந்திப்பு பின்னணியை நோட்டமிடும் திமுக. கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணையில் ஈடுபட்டு வருகிறது. இதில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை எல்லாம் சந்தித்து சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதுகுறித்த முதல் தகவல் அறிக்கை கரூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் அடுத்தடுத்து விசாரணை தீவிரமடைய போகிறது. குறிப்பாக சிபிஐ பட்டியலில் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன், தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், சமூக ஊடக பொறுப்பாளர் நிர்மல்குமார் ஆகியோர் இடம்பெற்றுள்ளார்கள். அவர்களிடத்தில் அடுத்தடுத்து விசாரணை நடத்தப் போகிறது சிபிஐ. இதையடுத்து கரூர் பொதுமக்கள் கொடுத்த வாக்குமூலத்தின்படி இன்னும் சில அரசியல் கட்சி தலைவர்களிடத்திலும் விசாரணை நடத்த உள்ளதாம். அந்த பட்டியலில் திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக இந்த விசாரணைக்கு பிறகு எப்படிப்பட்ட தீர்ப்பு வரப்போகிறதோ என்று திமுக மற்றும் தமிழக வெற்றி கழகத்தினர் எதிர்நோக்கியுள்ளார்கள். இந்த நேரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நாற்பத்தி ஒரு பேரின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்லாத நடிகர் விஜய் அவர்களை இன்றைய தினம் maamallapuramத்துக்கு அழைத்து ஆறுதல் கூறுகிறார். ஆனால் இப்படி விஜய் அனைத்து குடும்பத்தினரையும் அழைத்த போதும் பதினோரு குடும்பத்தினர் maamallapuramத்துக்கு செல்ல மறுத்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. அதோடு இந்த வழக்கு சம்பந்தமான விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது நடிகர் விஜய் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்திப்பது சட்ட சிக்கலை ஏற்படுத்தும் என்றும் கூறுகிறார்கள். குறிப்பாக கரூர் சம்பவத்தில் தற்போதைய நிலவரப்படி தமிழக வெற்றி கழகம்தான் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டுள்ளது.
இப்படி குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டிருக்கும் கட்சியினரே பாதிக்கப்பட்ட குடும்பங்களை வரவழைத்து ஆறுதல் கூறுவது என்பது சாட்சியங்களை தங்களுக்கு சாதகமாக வளைக்கும் முயற்சி என்று திமுக வட்டாரங்களில் குற்றம் சாட்டுகிறார்கள். குறிப்பாக இப்படி விஜய் அவர்களை தனிமையில் அழைத்து சென்டிமெண்டாக பேசினால் விஜய் பக்கம் எந்த தவறும் இல்லை, திமுக தான் இதை செய்திருக்கிறது என்று பொதுமக்கள் அப்படியே திரும்பி விடுவார்கள். அப்படி ஒரு சம்பவத்தை நடத்த வேண்டும் என்றுதான் இந்த சந்திப்பை விஜய் நடத்துவதாக குற்றம் சாட்டும் திமுகவினர் அதனால்தான் கரூர் சென்று அவர்களை சந்திக்காமல் தனிமையில் மாமல்லபுரத்திற்கு அழைத்து சென்று சந்திப்பு நடத்துகிறார். அதனால் இதற்கு எதிராக விரைவில் திமுக சார்பில் நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்ய போவதாகவும் கூறுகிறார்கள். அதோடு விஜயின் இந்த maamallapuram சந்திப்பையும் திமுக தரப்பு ரகசியமாக புலனாய்வு செய்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகத்தில் திமுகவின் பல ரகசிய ஒற்றர்கள் நிர்வாகிகளாக இணைந்துள்ளார்களாம். அவர்கள் விஜய் கட்சியில் என்ன நடக்கிறது என்பதை உடனுக்குடன் திமுகவுக்கு தெரிவித்து வந்துள்ளார்கள். அப்படிப்பட்ட நபர்கள் இன்னும் அந்த கட்சியில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதன் காரணமாகவே இன்றைய தினம் மாமல்லபுரத்தில் இந்த சந்திப்பை விஜய் மீடியாக்களை அனுமதிக்காமல் ரகசியமாக நடத்திய போதும் அங்கு என்னென்ன நடக்கிறது என்பதை திமுக தங்களது ஒற்றர்கள் மூலம் உளவு பார்ப்பதாகவும் சொல்லுகிறார்கள். அதனால் இந்த சந்திப்பில் திமுகவுக்கு எதிராக ஏதேனும் விஷயங்களை பாதிக்கப்பட்ட குடும்பத்திடம் விஜய் பேசியிருந்தால் அந்த ஆதாரங்களை வைத்து அவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் திமுக தரப்பு வழக்கு தொடரும் என்றும் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு தற்போது விஜயை திமுக சுற்றி வளைத்து வருகிறது. அதேபோல் சிபிஐ விசாரணையில் தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிரான தீர்ப்பு வந்தாலும் அதை வைத்து விஜயின் கட்சியை ஒரு வழி பண்ணி விடுவார்கள் என்கின்ற தகவல்களும் வெளியாகியுள்ளன. இந்த நேரத்தில் விஜயின் இந்த செயல்பாட்டுக்கு இந்த உலகிலேயே இறந்தவர்களின் குடும்பத்தினர் பஸ் ஏறி போய் ஆறுதல் கேட்பது இதுதான் முதல் முறை. அப்படிப்பட்ட ஒரு அரசியல் செய்கிறார் இந்த விஜய் என்று சோசியல் மீடியாவிலும் கடுமையான விமர்சனங்களும் எழுந்திருக்கிறது.
விஜயிடம் மன்றாடும் புஸ்ஸி ஆனந்த். கரூர் சம்பவத்துக்கு பிறகு தன்னை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்து விடுவார்கள் என்பதற்காக பல நாட்களாக தலைமறைவாகிவிட்டார் புஸ்ஸி ஆனந்த். இப்படி தனது கட்சியின் பொதுச் செயலாளரை தலைமறைவானதால் கடும் அப்செட் ஆனார் விஜய். இந்த நிலையில் இதுபோன்ற நபர்களை பொதுச் செயலாளராக நியமிப்பது சரியானதல்ல. இது கட்சியின் வளர்ச்சிக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்திவிடும். எப்படிப்பட்ட பிரச்சனை என்றால் பொதுச் செயலாளர் பொறுப்பில் உள்ளவர்கள் தலைமறைவாக கூடாது. பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதனால் புஸ்ஸி ஆனந்தை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தூக்கிவிடுங்கள் என்று பலரும் விஜய்க்கு அட்வைஸ் கொடுத்து வந்தார்கள். அதன் காரணமாக அந்த பதவிக்கு தகுதியான அனுபவமுள்ள நபரை விஜய் விரைவில் நியமிக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. விஜய் எடுத்த இந்த முடிவினால் அதிர்ச்சி அடைந்துள்ள புஸ்ஸி ஆனந்த், வழக்கறிஞர்கள் என்னை தலைமறைவாக இருக்க சொன்னதினால்தான் அப்படி இருந்தேன். அதனால் என்னை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து மாற்றிவிட வேண்டாம் என்று விஜயிடத்தில் புஸ்ஸி ஆனந்த் மன்றாடி வருகிறாராம்.